இந்த பாம்பு கடிச்சுன்னா குடம் குடமாக ரத்தம் வந்து எடுத்து செத்துருவோமா. ஒன்று இந்த பாம்பு நக்குச்சுன்னா குஷ்ட நோய் வந்துருமா நமக்கு. இது வேற எந்த பாம்பும் இல்லை, இது பேர் வந்து ரத்த விரியன் இல்லைன்னா ரத்த மண்டல பாம்பா. இன்னொரு பாம்பு இருக்குது, அது ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச பாம்பு, இடையில ரொம்ப ட்ரெண்டிங்கான பாம்பு, நிறைய பேர் வாழ்க்கையை வெறுத்த பாம்பு. அது என்ன பாம்புனா மண்ணுளி பாம்பு. ஏன் ரெண்டையும் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மண்ணுளி பாம்போட குட்டி தான் அந்த ரத்த விரியன். ஆக்சுவலி ரத்த விரியன் பேரே கிடையாது. அது குட்டி போடும்போது அந்த குட்டி ரெட் கலரில் இருக்கும். ஒரு தவளை முட்டையிலேருந்து வரும்போது குட்டியாக இருந்து அதுக்கப்புறம் அது அறத்தவளையமாகி அப்புறம் முழு தவளையாக மாறும். அதே மாதிரி தான் இந்த மண்ணுளி பாம்பு குட்டி பிறக்கும் போது ஆரஞ்சு கலரில் இல்லை ரெட் கலரில் இருக்கும். உடம்பு ஃபுல்லாக கருப்பு கருப்பு புள்ளியாக இருக்கும். அந்த குட்டி வளர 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 அந்த கருப்பு புள்ளி எல்லாமே சேர்ந்து மொத்தமாக உடம்பு ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்ணி கருப்பாக மாறிடும். இதுதான் மண்ணுளி பாம்பு. மற்றபடி இந்த ரத்த விரியன் ரத்த நடு சாவம் எதுவும் கிடையாது. ஒன்று இந்த பாம்புக்கு விஷம் கிடையாது. ரொம்ப ரொம்ப அப்பாவியான பாம்பு. நம்ம ரொம்ப தொந்தரவு பண்ணுறோம், அதை ரொம்ப காயப்படுத்துகிறோம், இல்லை அடித்தா மட்டும்தான் நம்மளை கடிக்கும் தவிர மற்ற எதுக்காகவும் நம்மளை கடிக்காது. இந்த மாதிரி உங்கள் ஊரில் இந்த பாம்பு பற்றி சொல்லியிருக்காங்களா? நீங்கள் இந்த பாம்பு பார்த்துருக்கீங்களா?